மேஷராசிக்காரர்களே, இன்னைக்கு நீங்கள் புதிய முயற்சி எதுலேயுமே ஈடுபடாதீங்க. எல்லாமே இழுபறியாக போய் முடியும். உங்களுடைய அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைக்கி உடல்நலம் சரியில்லாமல் போகலாம். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுறதுக்கு இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நண்பர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்த பண உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமான நாள். வீட்டில் சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிக்காமல் வச்சுருந்துருப்பீங்க இல்லையா, அந்த வேலையெல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. அதனால் இந்த வீக்கெண்டு ஃபுல்லாக ஒரு அற்புதமான வேலைகள் செய்யக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களே, இன்றைக்கி உங்கள் மனசில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும். குடும்பத்தில் முக்கியமான முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் இன்றைக்கி உங்களுக்கு. உங்களுடைய தம்பி தங்கைகள் மூலமாக இன்றைக்கி ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நினச்ச காரியமெல்லாம் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்கள் குடும்பத்தினருடைய சப்போர்ட்டால் தான் இன்றைக்கி நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு சிறந்த நாளாக தான் அமைய போகுது உங்களுக்கு. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்காரர்களே, இன்றைக்கி புதிய முயற்சியில் ஈடுபடாதீங்க. வழக்கமாக நீங்கள் பண்ணுற விஷயத்தை கூட இன்றைக்கி பார்த்து பண்ண வேண்டிய ஒரு நாள். உங்கள் உறவினர்கிட்டேருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு லேட்டாகும். அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்காதீங்க. அப்பப்போ மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரும். ஆனால் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எல்லாமே சரியாயிடும். அதனால் நீங்கள் பயந்துக்கிட்டு உட்கார தேவையில்லை. குடும்பம் தொடர்பாக நீங்கள் ஏதாவது ஒரு சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாக்கா பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு எடுக்கிறது நல்லது. இன்றைக்கி வியாபாரத்தில் கூட இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். ஆஃபீஸில் இருக்கலாம். அதனால் இன்றைக்கி எதுவுமே பயப்படாதீங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அப்படி இப்படின்னு இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நாள் இன்றைக்கி. கடகராசிக்காரர்களே, சுறுசுறுப்பான ஒரு நாள் இன்றைக்கி. நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. நினச்ச காரியத்தெல்லாம் நல்லபடியாக முடிக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் இன்றைக்கி. உங்கள் வாழ்க்கை துணை கூட இருந்த சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் நீங்கி ஹாப்பியாக வச்சுப்பீங்க இன்றைக்கி. நீங்கள் அவங்கள தேவையான அளவுக்கு பணம் இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகள் தான் வரும். அதையும் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். மதியானத்துக்கு மேலே ஒரு சில பழைய நண்பர்களை பார்த்து கொஞ்சம் பேசக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. சந்தோஷமான ஒரு நாள் தான். சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைக்கி எந்த காரியத்தை தொட்டாலும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இன்றைக்கி வந்து அவசரத்தை தவிர்ப்பது நல்லது. பெரிய பெரிய அதிகாரிகளால் கூட இன்றைக்கி உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். அதனால் கையில் இருக்க காசெல்லாம் கரையக்கூடிய ஒரு நாள். சில பேருக்கு கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் என்ன பண்ணணும்? கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம நம்மளுக்கு தேவையான கடனை மட்டும் தான் வாங்கணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் இறங்கக்கூடாது. அப்பாவோட உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைக்கி ஆஃபீஸ்லேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். இருந்தாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைக்கி பல வகையில் உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான நாள்னு சொல்லலாம். மனக்குழப்பமெல்லாம் நீங்கி இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களாகவே செய்வாங்க. இன்றைக்கி உங்கள் சொந்தக்காரர்கள் கூட வந்து வீட்டில் இருந்து உட்காந்து நல்லா பேசிட்டு போகக்கூடிய ஒரு நல்ல நாள்.
நண்பர்கள் வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா விடுங்க, ரிஸ்க் எடுக்க வேணாம். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கும். சந்தோஷமாக இருப்பீங்க இன்றைக்கி. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைக்கி உங்கள் அப்பாவால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியமெல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி உங்கள் அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களால் சுப நிகழ்ச்சிகள் சில விஷயங்கள் சாதகமாக முடியும். இன்றைக்கி நீங்கள் தொடங்குகிற புதிய முயற்சியெல்லாம் நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு நல்ல நாள். மனசில் இருந்து வந்த கஷ்டங்கள்லாம் நீங்கும். இன்றைக்கி நீங்கிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஹாப்பியாக ரிலாக்ஸாக உட்காருவீங்க. இன்றைக்கி நீங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைக்கி பதட்டம் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு நாள் உங்களுக்கு. இன்றைக்கி அப்பா கூட கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அந்த மாதிரி சொந்தக்காரங்க மூலமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிள்ளைகளுடைய விருப்பத்தை எல்லாம் கேட்டு நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்திலும் சரி ஆஃபீஸ்லேயும் சரி இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகும். உங்கள்கிட்ட காசு கேட்டு வருவாங்களே தவிர நீங்கள் யார்கிட்டையும் காசு கேட்டு போகக்கூடிய ஒரு நிலை இல்லை இன்றைக்கி. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைக்கி புதிய முயற்சியெல்லாம் கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. நாளைக்கு இன்னும் தள்ளி போட்டுருங்க. அவ்வப்போது சின்ன சின்ன சோர்வுகள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலையை நம்ம கண்டினியூ பண்ணலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்றதுனால ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருப்பீங்க. உறவினர்கள் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு இன்றைக்கி நீங்கக்கூடிய ஒரு நாள். மகர ராசிக்காரர்களே, மனசில் இன்றைக்கி உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை துணை வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஹாப்பியான விஷயங்கள்லாம் செய்வாங்க உங்களுக்காக. சொந்தக்காரங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த காரியமெல்லாம் நல்லபடியாக முடியும். பிள்ளைங்க இன்றைக்கி நீங்கள் நினச்ச மாதிரி நடப்பாங்க, அடம் பிடிக்க மாட்டாங்க, சந்தோஷமாக இருக்கும். நண்பர்கள்கிட்ட கூட நீங்கள் கேட்ட உதவியெல்லாம் இன்றைக்கி நடக்கும், தானாகவே வந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஆஃபீஸ்லேயும் சரி வியாபாரத்துலேயும் சரி இன்றைக்கி லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசிக்காரர்களே, எதிர்பார்த்த பணம் இன்றைக்கி கைக்கு வரும். சகோதரர்கள் மூலமாக இன்றைக்கி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் இன்றைக்கி நீங்கிடும். உங்கள் உடம்பு நல்லபடியாகும். இத்தனை நாள் கை கால் வலி இருக்கா, ஜுரம் இருக்கா, அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி சாதகமாகக்கூடிய ஒரு நல்ல நாள். கடன் கொடுத்த பணமெல்லாம் திரும்ப கிடைக்கும். பெரிய பெரிய அரசு அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் இன்றைக்கி விற்பனை நல்லா இருக்கும். ஆஃபீஸ் போனீங்கன்னா மனசு ரிலாக்ஸாக வேலை செய்வீங்க. மீன ராசிக்காரர்களே, இன்றைக்கி கொஞ்சம் ஆன்மீகத்து மேலே நாட்டம் அதிகமாகும் உங்களுக்கு. திடீர்னு கடவுள் நம்பிக்கை அதிகமாக உட்கார்ற மாதிரி சாமி முன்னாடி போய் உட்காந்துருவீங்க. தெய்வ பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக அமையும். உங்களுடைய அம்மாவும் அப்பாவும் மனசுக்கு ஆதரவாக இன்றைக்கி உங்கள் கூட நிற்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். புதிய முயற்சி ஏதாவது ஈடுபடுறதா இருந்தால் நாலு பேர்கிட்ட விசாரித்து நல்லா யோசித்து ஈடுபட்டால் நல்லதே நடக்கும். அதுவும் மதியானத்துக்கு மேலே தான் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும் உங்கள் பிள்ளைகளால்.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையாக சண்டை போடாமல் நடந்துக்கோங்க. ஏன்னா அவங்க மூலமாக தான் இன்றைக்கி உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வழக்கமுடியே காணப்படும். உங்களுக்கு ஆஃபீஸ்லேயும் இன்றைக்கி பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல நாள். வீடியோவை பார்த்த நீங்கள் எந்த ராசின்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் என்னென்னலாம் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நல்ல ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போகலாம்.